ஆர்ஜிஎஸ் புரொடக்ஷன் வழங்கும் tamil cinema இயக்கத்தில் உதய நடிப்பில் உதய டிசம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். சினிமா பிளாட்ஃபார்ம் தயாரிப்பில் எஸ்.ஜி. ரவிச்சந்திரன் இயக்கத்தில் நான் அவளை சந்தித்த போது டிசம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
தமிழ் திரையுலகில் ஒழுக்கத்தையும் நேர்மையும் 100% மேலாக கடைபிடித்து தலைவர் திரைப்பட தயாரிப்பாளர்கள் வாழ்ந்தால்தான் திரையுலகம் வாழும் என்கிற உயரிய கொள்கையை உயிர் மூச்சாக கொண்டு தான் ஏற்றுக்கொண்ட படங்கள் அத்தனையும் மிகச்சிறப்பாக காலம் தவறாது வந்து நடித்து கொடுத்து தயாரிப்பாளர்களை காப்பாற்றியவர் நமது திரையுலக மார்க்கண்டேயன் sivakumar அவர்கள். அருமைக்குரிய ராஜேஷ் அவர்கள் என்னுடைய நினைக்காத நாளிலே என்ற படத்தை நான் தயாரித்த போது அதற்கு ஒரு கேமராமேன் அடுத்தவர்கள் டிலே செய்தாலும் அவர்களை கண்டிப்பார், ஏன் காலம் கடத்துறீங்கன்னு. அந்த கேமராமேன் தான் நம்முடைய ரெட்டி அவர்கள். அவர் ஏன் இப்படி துடிக்கிறாரு, மற்றவங்களை வேகப்படுத்துறாருன்னு பார்த்தா பாலச்சந்தர் சார் தான் தொடர்ந்து வேலை பார்த்தவரா. ஆக அந்த தேனி எறும்பு திரையுலக வாழ வைப்பதற்காக அவர்கள் அவ்வளவு சிறந்த முறையிலே இந்த தமிழ் திரையுலகை காத்து வந்தார்கள். அவரால் உருவாக்கப்பட்டவர்கள் ஏராளமான இயக்குநர்கள், அவரை பார்த்து அவர் படங்களை பார்த்து உருவானவர்கள் ஏராளமானவர்கள், திரையுலகுக்கு வந்தவர்கள் ஏராளமானவர்கள், அவர் உருவாக்கிய நடிகர்கள் ஏராளம், அவர் படங்களை பார்த்து உருவான நடிகர்கள் ஏராளம். அவ்வளவு பேர் இருக்கிற போது இந்த 5ஆம் ஆண்டு நிறைவஞ்சலி எங்கள் sivakumar அவர்களும் சைதை அவர்களும் சரண் அவர்களும் ராஜேஷ் அவர்களும் அவருடன் பணியாற்றியவர்கள் மட்டுமே இருக்கிறார்களே இங்கே என்று நினைக்கிற போது வேதனை ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் நாய்களுக்கு தான் நன்றி உண்டு நினைக்கிற இந்த காலத்தில் கேபி சாருடைய பணியாற்றிய மனிதர்களும் நன்றி உள்ளவர்கள்தான். ஆகவேதான் கேபி சாருடைய நினைவை மறக்காமல் போற்றுவதற்காக, நன்றி கடன் செலுத்துவதற்காக அவர் பெயராலே ஒரு ரசிகர் மன்றம் ஆரம்பித்து ஆண்டுதோறும் ஏழைகளுக்கு நல உதவிகள் வழங்கிடுவோம் என அவருடைய பணியாற்றியவர்கள் ரசிகர்களாக மாறி இருக்கிறார்கள். நான் வியந்து போனேன், எத்தனை முதலாளிகளிடத்திலே தொடர்ந்து ஒருவர் வேலை செய்ய முடியும்? பல ஆண்டு காலம் பல ஆண்டு காலம் பணியாற்றி இருக்கிறார்கள் கேபி சார். அப்படி என்றால் தன்னிடத்திலே வேலை செய்தவர்களுக்கும் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து காப்பாற்றி இருக்கிறார் அந்த தெய்வம்.
இந்திய நாட்டின் திரையுலகின் பல்கலைக்கழகம். அவர் இயக்குனர் சிகரம் என்று பெயரிட்டாலும் கூட தமிழர் திரையுலகை நேசித்தவர், தொழிலாளர் தலைவராக இருந்தவர், சேம்பர் தலைவராக இருந்தவர், பல பட்டங்கள் பல பாராட்டுக்கள் பெற்றவர்கள். ஆனால் நான் அதிகம் பேச விரும்பவில்லை. நான் அவசரமாக sivakumar அவர்களிடம் முதலே அனுமதி பெற்றுவிட்டேன். 7:30 மணிக்கு ஒரு டாக்டரை பார்க்க வேண்டும். இங்கே 7:30 ஆயிடுச்சு, போகிறதுக்கு 1 மணி நேரம். ஆனால் ஒன்றே ஒன்று என் வாழ்க்கையில் மறக்க முடியாத அந்த முத்தான வார்த்தைகள் ஒன்றை அவர்கள் சொன்னது இன்னும் நினைவில் இருந்து என்னை உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஹேராம் படத்துடைய திருட்டு விசிடி பர்மா பஜாரில் விற்க ஆரம்பித்து விட்டது. 15 கோடியிலே தயாரித்த படத்தை ரிலீஸ் ஆன ரெண்டாவது நாளே 150 ரூபாய்க்கு பர்மா பஜாரில் விற்பனை செய்கிறார்கள். அப்புறம் நான் திருட்டு விசிடி தயாரிப்பவர்கள் எதிர்ப்பவர்கள் கடையில் அடித்து நொறுக்குகிறேன். எனக்கு என்னானாலும் பரவாயில்லை, என் தமிழ் திரையுலகம் வாழ வேண்டும், அது இந்த திருட்டு விசிடியாலே நொடிந்து போகக்கூடாது, என் தயாரிப்பாளர்கள் கெட்டு போகக்கூடாது என்பதாலே நான் போராடி கொண்டிருக்கிறேன். அப்போது பர்மா பஜார் கமலஹாசன் அழைத்து போனேன். போன போது அங்கே திருட்டு விசிடி விற்பவர்கள் அதை பிடிக்க வந்தவர்களை வெட்டுகிறார்கள். எதிரில் பாரிஸ் கார்னர் B1 police ஸ்டேஷனில் வெட்டுப்பட்டவர்களை பிடித்து அரசு செய்கிறார்கள். வெட்டுப்பட்டவர்களை விற்பவர்களை பாதுகாக்கிறார்கள். ஏன்னா வாரம் 5000 ரூபாய் அங்கே போகுது. 5 லட்சம், சாரி 5000 அரை மணி நேரத்தில் கிடைக்குது காவல்துறைக்கு. இது 5 லட்சம் பர்மாவச வியாபாரிகள்லாம் வசூல் செய்து அங்கே தருவது வழக்கம். ஆகவே திருடர்களுக்கு அவர் பாதுகாப்பு தருவார்கள். அது இப்பொழுதும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே அதிலே கமலஹாசன் அவர்கள் என்னை தேடி, ராஜேஷ் தான் என் ஃபோன் நம்பரை கொடுத்தது, அப்புறம் தெரிந்தது. அவர் தான் சொன்னார், நான் தான் ஃபோன் பண்ணேன். பரவாயில்ல, அது எனக்கு ஒரு பெரிய தியாகம். நான் அவர் ஃபோன் வந்த உடனே பர்மா பசார் போகிறேன், கலவரம் பெரிதாகிறது, அதில் என்னை வெட்ட வருகிறார்கள். ஒரு போலீஸ் ஆஃபீஸர் என்னை காப்பாற்றி வண்டியில் ஏற்றி அனுப்பிவிட்டார். இல்லை என்றால் அதோடு நான் காலி, என எதையும் செய்வார்கள் அவர்கள். அதற்கு பின்னாலே போலீஸ் என்னை தேடுகிறது, பிடிக்க போகணும்னு, திருட்டை பிடிக்க போகணும்னு போலீஸ் என்ன பிடிக்க தேடுது. அப்பொழுது ஐயா பாலச்சந்தர் சார் அவர்களை சந்தித்தேன். ஐயா சொன்னாங்க, திரை உலகத்திற்கு சிரமம் ஏற்படுகிற போதெல்லாம் யாராவது ஒருவர் காப்பாற்ற வருகிறார்கள். இப்போ திருட்டு விசிறி என்ற சிரமம் வந்தபோது கே ராஜன் காப்பாற்ற வந்தார். 5 நாள் சிறை, அதிலே நான் 5 நாள் சிறையில் இருந்தேன். திருட்டு விசிறியை தடுக்க போனதுக்காக எனக்கு கிடைச்சப்படுறது சென்ட்ரல் ஜெயில் 5 நாள். அது பெருமையாக கருதினேன். அப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான் பல தொழிலாளர்களை காப்பாற்றியவர்கள், தமிழ் திரையுலகிற்கு உயிரூட்டியவர்கள், தமிழ் திரையுலக இயக்கத்திற்கு மெருகூட்டியவர்கள். அவர் பல பேரை உருவாக்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு அவரால் உயர்ந்த சூப்பர் ஸ்டார் அவர்கள். நான் ஒரு சென்ற வாரத்தில் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில் கேட்டுக்கொண்டேன். சூப்பர் ஸ்டார் அவர்களையும் இன்னொரு கமல்ஹாசன் அவர்களையும் கேட்டுக்கொண்டேன். அவர் குடும்பம் மிகவும் சிரமத்தில் இருக்கிறது. எல்லாரும் பெரியவங்கெல்லாம் முன்ன படம் தயாரிச்சவங்களாம் இப்போ யாருமே படம் தயாரிக்கிறது இல்லை. யாரோ புதுசு புதுசாக வர்றாங்க. ஏன் இந்த படம் தயாரிக்கவில்லை? அதற்கு சில காரணங்கள் சொல்லுகிறார்கள், வேறு. ஆனால் பாலச்சந்தர் சார் குடும்பம் கவலைப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, வறுமையில் வாடக்கூடாது. வறுமை இல்லை, ஆனால் கஷ்டம் உண்டு, பொருளாதார கஷ்டம் உண்டு. அதற்கு சூப்பர் ஸ்டார் அவர்கள் அவர்களுக்கு ஒரு படம் கொடுத்து காப்பாற்ற வேண்டும் அந்த குடும்பத்தை என்று நான் பணிவோடு வேண்டிக் கொண்டேன். சூப்பர் ஸ்டார் அவர்கள் விரைவில் அதை செய்வார் என நம்பி நான் இந்த விழாவிற்கு அழைத்த என் அன்பு சகோதரர்களை, இந்த தொழிலாளர் தோழர்களை, பாலச்சந்தர் K.Balachander ரசிகர் மன்றம் துவங்கி அவர் புகழை பரப்புகிற நலத்திட்டங்களை வழங்க துணிந்திருக்கிற அந்த தொழிலாளர் தோழர்களை வணங்கி நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமும் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டிருக்கும். அதுக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸும் வின் பண்ணிருக்கீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2019 கால்பந்தாட்டத்தை மையமாக வச்சு ரிலீஸ் ஆன படங்கள் எத்தனை? Option A 4, option B 3, option C 5, option D 2. So இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை ஒரு குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா குழுக்கள் மூலம் தேர்ந்தெடுத்து வாரம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸும் கொடுப்போம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் சென்ட் பண்ணுங்க.